அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜ்குமாருங்க. எங்கள் சொந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் பக்கத்தில் பங்காம்பாளையம் வந்து ஒரு சின்ன கிராமம். எங்கள் தாத்தா ஊர் சொந்த ஊராக இருந்துச்சு. இப்போ திருப்பூர் மாவட்டம் சிட்டிக்குள்ளே கர்த்தாங்காடுன்னு ஒரு ஏரியாவில் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். என் வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறுங்க. நான் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு எனக்கு ஒரு கலை மீது ஆர்வம் வந்து எம்பெருமாள் கலைக்குழு அப்படின்னு சொல்லி ஒரு கலைக்குழு உருவாக்கி உடுக்கை இசை பாடலாக அண்ணன்மார்கள் சாமிகள் என்று சொல்லக்கூடிய பொன்னர் சங்கருடைய வீர வரலாற்று காவியத்தை நான் பாடிக்கிட்டு வரேங்க. நாங்களும் இந்த கலையை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஒரு நாலு நண்பர்கள் இருந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேராக இணைஞ்சு நாங்கள் எம்பெருமாள் கலைக்குழுன்னு சொல்லி ஒரு கலைக்குழுவில் அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று காவியம் பொன்னர் சங்கர் என்று சொல்லக்கூடிய அண்ணன்மாருடைய வீர வரலாற்று காவியத்தை உடுக்கை இசை பாடல் வழியாக நாங்கள் பாடிக்கிட்டு வரோங்க. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், ஏன் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டிகள் இந்த உலகத்துல இருக்கும்போது இந்த ஒரு கலைத்துறையை நீங்க எடுத்து தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு சொல்லி, இந்த உலகத்துல எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு சொந்தமான நமது பாரம்பரிய கலைகள் எத்தனையோ கலைகள் இந்த மண்ணுலகில் இருக்குங்க. ஆனா எத்தனை கலைகள் இருந்தாலும் அது ஒரு மாபெரும் ஒரு அழிவை நோக்கி ஒவ்வொரு கலைகளும் போயிட்டு இருக்கு. அந்த கலைகளை ஒரு அழிய விடாம நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். நான் காலேஜ் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கலைஞருக்கு நம்ம படிப்பை முடிச்சுட்டு நம்ம ஒரு பெரிய ஆளா ஆகி நம்ம ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஒரு பெரிய ஆளா ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதோ உதவி செய்யலாம் அப்படின்னு நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது நினைச்சேன். ஆனா அந்த கல்லூரி படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தோணுன விஷயம், அது ஏன் நம்ம உதவி பண்றதுக்கு ஏன் நம்மளே அந்த ஒரு கலைஞரா மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க. கல்லூரி படிப்பை நான் முடிச்ச உடனே ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எங்க பக்கத்து ஏரியாவிலேயே நம்ம வீட்டுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள இந்த மாதிரி அண்ணன்மார் கதை மீண்டும் ஆரம்பிச்சாங்க. அங்க போய் நான் ஆர்வத்தோட பார்த்தேன். அங்க போய் பார்க்க பார்க்க ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே எனக்கு நம்மளும் இந்த கலையை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்வம் வந்துச்சு. எங்க குருநாதர்கிட்ட நான் கேட்டேன். சரி அப்படின்னு சொன்னாரு. அப்படியே போக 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 பழகி நான் இந்த அளவுக்கு ஒரு எம்பெருமாள் கலைக்குழுன்னு சொல்லி ஒரு கலைக்குழு உருவாக்கி நாங்கள் நடத்தி கொண்டு வரோம்.
இந்த கலை உங்களுக்கு பழகறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் ஒரு வந்து ஒரு கிராமத்துக்கு போனாங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த அண்ணன்மாருடைய பாரதத்தை படிப்பாங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு கிராமத்துல படிச்சாங்க அப்படின்னா, நான் ஒரு மூணு கிராமம் மட்டும் அவங்க சேகரண்ணங்குடியும் வரதராஜ அண்ணங்குடியும் அவங்க படிக்கிறதப்போ அவங்க கூடவே இருந்து ஒரு மூணு கிராமங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க கூடவே இருந்து எங்கெங்க போறாங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நான் போய் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பழகிக்கிட்டேன். எனக்கு தெரியாததை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஆனா வேற அனைத்து மக்களும் வந்து பார்க்கும்போது நாங்கள் இதே மாதிரி உடுக்கை அடிச்சு அதுல பாட்டா பாடி அந்த பாட்டு இசைக்கு தகுந்த மாதிரி ஆட்டங்கள் ஆடி ஆஹ் இந்த கதையில வரக்கூடிய சோகங்கள், அது மட்டும் இல்லாமல் வீரங்கள், அப்படி அது மட்டும் இல்லாமல் நகைச்சுவைகள்னு சொல்லி பல விதமா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கலைஞர்களாகி நாங்கள் நடிச்சு காமிப்போம். நம்ம தமிழ்நாட்டுல எத்தனையோ வீர வரலாற்று காவியங்கள் பல நடந்திருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா மகாபாரதம், இந்த மாதிரி ராமாயணம், பொன்னியின் செல்வன், சிவகாமி சபதம், இது மாதிரி எண்ணற்ற புராணங்கள் நம்ம நாட்டுல இருக்கு. ஆனா இந்த இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம மண்ணுலக நாட்டுல நடந்த நம்ம பொன்னர் சங்கருடைய வீர வரலாற்று காவியத்தை நூத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்டேஜ் மக்களுக்கு எனக்கு தெரியல, மிக மிக குறைவான மக்களுக்கு மட்டும்தான் தெரியுது. எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அண்ணன்மாருடைய வரலாற்றை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பொன்னர் சங்கரோட வரலாற்றை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வர இதுல இருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்குதா, ஆனா வருமானம் உங்களுக்கு இருக்குதா ஆனா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா எங்க வருமானம் மட்டும் இல்லைங்க, எங்க வாழ்க்கையே இதுதான். எங்க உடுக்கை இசை பாடல், இந்த அண்ணன்மாருடைய வரலாற்றை சொல்லித்தான் நாங்க எங்க குடும்பமாகட்டும் எல்லாரும் வாழ்ந்துட்டு வரோம்.
அண்ணமார் கதை படிக்கும்போது எந்த கோணத்துல பாடுவீங்க அப்படின்னு கேட்டுச்சு அப்படின்னா, நாங்க வந்து முகத்துக்கு அரிதாரம்னு சொல்லி முத்து வெள்ளை செந்தூரம் அப்படின்னு சொல்லி அந்த பவுடர்ல தேங்காய் எண்ணெய் கலக்கி அரிதாரம் முகத்துக்கு பூசிட்டு ராஜா வேஷம் மாதிரி ராஜா வேஷ உடைகள் எல்லாம் போட்டு அதுக்கு உண்டான கிரீடங்கள் எல்லாம் வச்சு ஆஹ் ஆண்கள் வந்து ராஜா வேஷத்துக்கு உண்டான வேஷம் வந்து ராஜபாட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் வேடத்துக்கு உண்டான வேஷம் வந்து ஸ்ரீபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் வேஷம் மாதிரியே சீலைகளை கட்டி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டோப்பா எல்லாம் வச்சு அதுக்கு உண்டான பூக்கள் எல்லாம் சூடி பெண் வேடம் மட்டும் ஸ்ரீபாத்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கதை எப்படி நாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இரவு நேரத்துல எப்படி ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிப்போம். இரவு நேரத்துல ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சோம் அப்படின்னா பதினொன்னு பன்னெண்டு ஒவ்வொரு முக்கியமான விசேஷ டைமுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி ஆகலாம், ஒவ்வொரு கலைக்கு விடிஞ்சும் போயிடலாம். இப்படி நாங்க எட்டு மணிக்கு ஆரம்பிக்கணும், கதை ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னா நாங்க கதை படிக்கிற இடத்துக்கு ஒரு ஆறு மணிக்குள்ள போயிடுவோம். அங்க போய் செய்ய வேண்டிய லைட்டு ஆப்ரேட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு, அப்புறம் அங்க செய்ய வேண்டிய சாமிக்கு பூஜை முறைகள் எல்லாம் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் எங்களுக்கு அந்த அலங்காரங்கள் சிகை அலங்காரங்கள் செய்ய ஒரு ஒரு மணி நேரம் எங்களுக்கு தேவைப்படும். ஆரம்பிச்சு இந்த மாதிரி பவுடர் எல்லாம் பூசுறீங்க, நீங்க ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து பாடுறீங்க, அதனால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் அதிகமாக படிக்கும்போது ஒவ்வொரு இடத்துல காத்தோட்டமாக இருக்கும், ஒவ்வொரு இடத்துல காத்தோட்டம் குறைவாக இருக்கும். அந்த கப்புன்னு உடைகள் எல்லாம் நல்லா கடினமான உடைகள் போட்டு நாங்கள் ஆடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாக பவுடரெல்லாம் வேர்த்து அந்த கண்ணில் வந்துருச்சு அப்படின்னா கண் எரிச்சல்கள் ஆகும். அப்புறம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் சலங்கையெல்லாம் கிலோ கணக்கில் சலங்கைகள் காலில் கட்டி ஆடும்போது அந்த கட்டின இடமெல்லாம் வலியாகும். ஆனால் எங்களுக்கு நாங்கள் நிகழ்ச்சிகள் படிக்கும்போது எத்தனை தொந்தரவுகள் இருந்தாலும் எங்களுக்கு கலை மேல் இருக்கக்கூடிய அந்த பற்றின் காரணமாக எங்களுக்கு ஒரு துளியும் கூட அந்த சலுப்போ எதுவும் தெரியாது. நாங்கள் எல்லாம் நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மேக்கப் கலைக்க போ கலைக்க போகிற போது தான் கொஞ்சம் சில கஷ்டங்கள் தெரியும். ஆனால் அனைத்தையும் மீறித்தான் நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை மட்டும் இல்லைங்க, இது எத்தனையோ பேர் இந்த மாதிரி காளி வேடம் போட்டு ஆடுறவங்க, இந்த மாதிரி மா பொய்க்கால் குதிரை ஆட்டம், எத்தனையோ கலைஞர்கள் இந்த மாதிரி வேடம் போட்டு ஆடுற கலைஞருக்கு ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் மக்களை, அதாவது ஒரு சினிமா பட பாடல்லையே தெரியும், தன் சோகம் மறந்து மக்களை மகிழ்விப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரிகள்லையும் கூட வரும். அந்த மாதிரி கலைஞர் கஷ்டப்பட்டு நாங்கள் மக்களை மகிழ்விக்கிறோம்.
எங்கள் வயசுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்கும். அதாவது இவன் சின்ன பசங்க தானே, டே வாடா இங்கே வாடா இங்கே வாடா அங்கே போடா அப்படின்னு சொல்லி எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க இது இந்த அளவுக்கு கதையை சொல்கிறாங்க, சின்ன வயசாக இருந்தாலும் பரவாயில்ல இந்த அளவுக்கு கதையை சொல்கிறாங்க ஆனால் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மரியாதை கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தங்க வந்து என்ன சின்ன பையனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மிரட்டுறா இது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு மக்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மனக்கவலைகள், பல கவலைகள் எங்களுக்கு தோணும். ஒரு கிராமம் போனால் இந்த கலையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த உடுக்கை என்பது பல புராணங்கள் பல வரலாற்றுகள் இருக்குது. இந்த உடுக்கை என்பது சிவன் கையில் உள்ள மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லி இந்த உடுக்கையை சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் உடுக்கை இந்த மாதிரி உடுக்கை அடித்து போடும்போது, டே உடுக்காரா அங்கே வாடா, டே உடுக்காரா அங்கே போடா, எங்களை எங்கள் வயசு இல்லாமல் மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி குருமார்களும் ஒவ்வொரு இடத்துல அந்த மாதிரி ஒரு இழிவுகள் கிடைக்குது. இவன் உடுக்காரன் தானே, இவன் என்ன இவனா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் உண்மையாலுமே ஒவ்வொரு கோயில் திருவிழாக்களில் அந்த அண்ணா சாமி தெய்வத்தை நாங்கள் அழைக்கிறோம், கூப்பிட்டு தெய்வத்தை அழைக்கிறோம். எங்களுக்கு மரியாதை கொடுக்காட்டி பரவாயில்ல, இந்த ஒரு உடுக்கை அந்த தெய்வத்துக்கு உண்டான சொத்து, இதை அடித்தா ஆடாத சாமிகளும் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பாட்டுகளையும் எத்தனையோ புக்களையும் இருக்கு. அப்பேற்பட்ட எங்களுக்கு மரியாதை இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு உடுக்கைகளுக்கு உடுக்கை கலைஞர்களுக்கும் மரியாதை கொடுங்க. நீங்கள் அவங்க புகழ்ந்து பேசுனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து இகழ்ந்து பேச வேண்டாம். ஏன்னா நீங்கள் அவங்க இழிவாக பேசும்போது நம்ம புதுசாக பழகக்கூடிய ஆட்களாகட்டும், இப்போ நடைமுறையில் எங்களால் முடியல, வயசாயிருச்சு, இத்தனை நாள் நான் படிச்சுட்டேன், இன்னும் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் படிச்சு படிச்சேதான் தீர்வேன் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு சில வயதான கலைஞர் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த இழிவான வார்த்தைகள் நீங்கள் சொல்லும்போது அவங்க மனசுக்குள்ள இத்தனை நாளாக படிச்சுட்டோம், இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு ஒரு இந்த மாதிரி நமக்கு ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பழகக்கூடிய பசங்களுக்கு, ஓ நாளைக்கு நம்ம வருங்காலத்திலேயே இதே மாதிரி போனால்தான் நமக்கு ஒரு இழிவான இதுகள் கிடைக்குமோ, அப்போனா இது வேண்டான்னு சொல்லி இந்த கலையே அவங்களுக்கு மறுக்கிறதுக்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நான் கலையை வளர்க்கணும், நானும் இந்த கலையை எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா உங்களால் ஊக்கப்படுத்த முடியினாலும் கூட பரவாயில்ல, தயவு செய்து அவங்க மைண்ட் டிவைட் பண்ணுற மாதிரி ஏதோ வார்த்தைகள் சொல்லிட வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் போகாத அப்படின்னு சொல்லிட வேண்டாம். ஆனால் நம்ம பண்பாட்டுடைய கலைகள் உங்கள் கிராமங்களே இந்த மாதிரி கலைஞர் வந்து படித்தாங்க, என்ன கலையாக இருந்தாலும் சரி, உடுக்கை இசைக்கலை, பம்பை இசைக்கலை, அதுவும் கரகாட்டம், மயிலாட்டம், மானாட்டம், மாய குதிரையாட்டம்னு சொல்லி எந்த கலைகள் வந்தாலும் சரி, உங்களால் ஒரு புகழ்ந்து பேச முடிஞ்சா புகழ்ந்து பேசுங்க. அவங்களை பாராட்டணும்னு தோணுச்சுன்னா ஒரு கை கொடுத்து உங்களால் சன்மானம் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு கைதட்டலானது கொடுத்து அவங்களை ஒரு புகழ்ந்து பேசுனீங்க அப்படின்னா அது அவங்க அந்த அவங்களுடைய கலையை மென்மேலும் வளர்க்கறதுக்கு ஒரு தூண்டுகோலா அது அந்த நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பாராட்டுகள் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்கள் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு எங்களுக்கு பல விருதுகளும் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தால் எங்களுக்கு இந்த மாதிரி கலைஞர் இருக்காங்க, நம்ம கலைஞர்களே ஊக்குவிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆபீஸ்ல இருந்து எங்களுக்கு அரசாங்கம் மூலியமா உடுக்கை பாட்டு கலைஞர்கள்னு சொல்லி ஒரு அடையாள அட்டை எங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இது இந்த அடையாள அட்டை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நாங்கள் பாட்டு படிச்சதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே அந்த அதிகாரி முன்னாடி ச நாங்கள் கொடுக்கும்போது அதை பார்த்து அவங்க அரசாங்கம் மூலியமா எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்க. அதே போல எங்க எம்பெருமாள் கலைக்குழுவில் நாங்கள் ஒரு மூணு பேர் கலைஞராக இருந்து பாட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மேல் பழகணும்னு சொல்லி ஆர்வம் கொண்டு வந்த நண்பர்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கலையை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இப்ப இவங்களுக்கு நான் பாட்டு படிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்க போறேன். போனீங்களா கதை இது படிச்சீங்களா இல்லையா?
என்ன வாங்கின நான் போன இங்க வியாழக்கிழமை இங்க விட்டு போனத புதன்கிழமை, எப்ப புதன்கிழமை
ஆமா ஆமா
வியாழக்கிழமை காலையில் தான் போனா.
காலை காலையில போனத
ஆமா
ஆ
உடம்புனா சரியில்லை, உடம்பு சரியில்லாம போச்சு.
ஆஹா
இந்த ஊரை விட்டு போனு உடம்பு சரியில்லாம போச்சு, व्यசனமா व्यசனமா போச்சு.
ஆ தூங்காத கொண்டாந்திருக்க இருந்து அம்மா நல்லோ சார்.
தாருமம்மா.
ஏட்டார் எழுதுங்கத கூட்டாள நீ எழுது, கூட்டார் எழுதுங்கத வாணி சரஸ்வதி உணர்ந்து நாவீனியில் எழுது.
எழுதோயே
சாமி ஓதி மச்சையன் குருவே அட ஒரு நாளன் நான் மறவேன்,
ஆமா,
அடடா
பாட வச்ச என் குருவே சாமி
நான்
நான்
பலவானே.
மறையே
மறவே.
என் குருவே மனசிலன்னியம் உன் தெய்வத்தையோ நெஞ்சிலன்னியம் எடுக்கிறேன பாரதத்தை என் சாமியெல்லாம் தொடுக்கிறான்.
ஆமா ஆமா, நம்போ.
துறவணங்குவா
ஓட அரண்மனைய தேடையெல்லாம்
போடு போடு.
அழகுணனே வாராகம்மா.
அங்க அரண்மனைய தெரியல்லோ அண்ணா நானே நானே
ஆ.
குணனே வராங்கோ.
அண்ணா அண்ணா.
வண்டி கட்டி மாடு கட்டி அண்ணா
போடு போடு
வைரமணி கால கட்டி அண்ணா
போடு தன்னே நன்னே நானே நன்னா அண்ணா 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 நானே நன்னா.
வருகிறவார் பஞ்சவன கிளியே.
அந்த மாயனூர தெரியல்லோ நானா ஒரு தானே நானா அத வண்டி அது வருகிறதே அண்ணா அண்ணா.
ஒத்தையடி பாதையில ராஜ மகராதிய மாரஞ்சிதமான கிளிய வண்டியது வருகிறவார் பஞ்சவன கிளிய.
ஒரு ஒத்தையடி பதையிலே ராசமகரதி ஹரிரஞ்சிதமான கிளியே அந்த வண்டி அது வருகிறதே பஞ்சவர்ண கிளியே.
மலப்பாறை எல்லாம் விட்டு ராஜ மகா ஏதானே
போடு போடு ஐசா.
அகுணனே வாராகம்மா அண்ணா.
அந்த அரண்மனையே தெரியல்லோ அண்ணா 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 நானே அண்ணா அண்ணா அழகுடனே வராருங்கோ அண்ணா அண்ணா.
வண்டி கட்டி மாடு கட்டி அண்ணா.
போடு போடு.